எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை 2026 பிப்ரவரி மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் என்பது இந்த 4 கிரக கூட்டணி என்பது தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலும் மற்றும் உங்களுடைய ராசியிலும் இருப்பது என்பது இந்த மாதத்தினுடைய ஒரு முதல் 10 நாட்களிலே சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றாலும் கூட பல நிலைகளிலே இந்த இணைவு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ராகுவோடு இணைந்து இருப்பது என்பது இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதம் 2026 மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரும். டைனமிக் பர்சனாலிட்டி என்று சொல்வார்கள். ஒரு ஆக்க பூர்வமான செயல்களை ஒரு துடிப்போடு செய்யக்கூடிய டாஸ்க் மாஸ்டராக உங்களை மாற்றும். எந்த விதமான சவாலான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட இந்த ஏழரை சனி காலத்திலே நீங்கள் பாதச்சனி காலத்தில் இருந்தாலும் கூட இந்த நிலை என்பது சற்று ஆன்மீக சிந்தனையோடு சாத்வீக எண்ணங்களோடு எடுக்கக்கூடிய முயற்சிகளில வெற்றி என்பது இருக்கும். ஆனால் மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டிய நிலை நிச்சயம் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு உயர்வானதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றியை தந்துவிடக்கூடிய அற்புதமான மாதம். இந்த ராகு அங்கு இருப்பது ஒரு கிரகண தோஷம் அல்லது ஒரு விஷ நிலையை தந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பலம் அதனை சீர் செய்கிறது. ஆகையினால் உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது குரு பகவானுடைய அந்த நிலை 5ஆம் இடத்துல வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை பலம் மாதத்தினுடைய பிற்பகுதியில ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ஆன்மீக சிந்தனையோடு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். புதன், சூரியன், சுக்கிரன் இவையெல்லாம் இணைந்திருப்பது என்பது பேச்சை திறம்பட பேசி அந்த பேச்சை செயலாக்கக்கூடிய திட்டங்களாக மாற்றி வெற்றியை பெறலாம். அதோடு கூட சுக்கிரனும் இணைந்திருப்பதால் வாழ்க்கையிலே, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட தீர்ப்பதற்கு சரியான அணுகுமுறையை மேற்கொள்ளும் போது வெற்றியை அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலையாக இருக்கிறது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 பிப்ரவரி மாத தொடக்கத்திலே சற்று அனுகூல பலன்களுக்கு குறைந்த வாய்ப்பு, ஒரு 10 நாள் இருந்தாலும் அனுகூலம் உண்டு. காரணம், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த நிலையிலும் கூட நிலம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, வம்பு வழக்குகளில இருக்கக்கூடிய விஷயங்களில இருக்கக்கூடிய பிரச்சனை, இவற்றை சாதுரியமாக பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றோ அல்லது சாதுரியமாக எப்படியாவது தீர்த்து கொள்ளலாம் என்று சாத்வீக முறைகளிலே கையாளும் போது வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் எந்த முக்கிய வேலையை செய்ய வேண்டும் என்றாலும் அதை மாதத்தினுடைய இந்த 10ஆம் தேதிக்கு மேல், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 15ஆம் தேதிக்கு மேல் செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
இருந்தாலும் மாதத்தினுடைய மைய பகுதி என்று சொல்லும் போது அந்த 13 முதல் 21 வரை சற்று எதிலுமே ஒரு ஆலோசனை இல்லாமல் வேலையை செய்யாமல் இருப்பது சிறப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு முக்கிய பணிகளிலே சற்று தடை தாமதம் போன்று ஆரம்பத்திலே உணர்வீர்கள். உங்கள் தொழில் போன்றவற்றிலும் கூட இதனுடைய தாக்கத்தை நீங்கள் உணர முடியும். ஆனாலும் இது தற்காலிகமானதுதான். ஏனென்றால் வெகு விரைவிலேயே உங்களுடைய ராசிக்கு அத்தனை கிரகங்களும் வந்து குடியேறும் போது கவலைப்பட தேவையில்லை. எந்த தடைப்பட்ட விஷயமும் நீங்கள் எளிதிலே முடித்து காட்டக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, 10ஆம் இடத்திற்கான அந்த பெயர், புகழ், தொழில், கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலைகளில் எங்கெல்லாம் வெற்றி குறைந்திருக்கிறது என்று நினைத்தீர்களோ அங்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இது முழுவதுமாகவே அமையும். இந்த பிப்ரவரி மாதம் முழுதும் பார்க்கும்போது ராகு உங்களுடைய ராசியிலும், சனி பகவான் 2ஆம் வீட்டிலும், குரு 5வது வீட்டில் வக்கரம் பெற்றும், கேது 7வது வீட்டிலும் தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க இருப்பார்கள். இந்த சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணி. வேத ஜோதிடத்தின் அடிப்படையில சொல்ல வேண்டும் என்றால் ஒருவருடைய ஈகோ, நாம் ஈகோவோடு சற்று ஈகோவோடு தற்பெருமையோடு இருப்பதிலே தப்பில்லை. ஆனால் இந்த ஈகோ மற்றவர்களை கோ என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. சூரியன் ராசியில் வரும்போது அந்த ஈகோ ஏற்படும். புதன் புத்திசாலித்தனம், அன்பு, அழகு, அறிவு, ஈர்ப்பு சக்தி இவற்றை தரக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் புதன் இணைந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் பொங்கும். அது மட்டுமல்ல, ஆற்றலையும் இவை அனைத்தையும் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தினால் தானே வெற்றி. செயல்படுத்துவதற்கு ஏதுவான ஒரு ஆற்றலை தரக்கூடிய செவ்வாய், இவையெல்லாம் இணைந்து வேகமாக செயல்படக்கூடிய அந்த ராகுவோடு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். படைப்பாற்றல், லட்சியம், எது சாத்தியமோ அதை ஒரு ஆலோசனையோடு செய்வதெல்லாம் வெற்றியை தரும். சில நபர்களுக்கு, கும்பராசி என்பவர்களுக்கு பல நிலைகளில் தொழில் மற்றும் பண விஷயங்களிலே ஒரு சாதகமான, அதை சாதுரியமாக இந்த நிலைமையை பயன்படுத்தினால் வெற்றி. சூரியனை பொறுத்தவரை உங்களுடைய சுயநலம், அகங்காரம், உயிர் சக்தி, அதிகாரம் போன்றவற்றை இப்போது உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஊக்கப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த பர்சனாலிட்டி என்பது மிளிரும். ராகு இரண்டாவது வீட்டில, சனி மூன்றாவது வீட்டிலும், குரு ஆறாவது இடத்திலும் இருப்பது என்பது இது இந்த மாதம் முழுக்க இருக்கும். இந்த ராகு குருவினுடைய பார்வை பெறுகிறதோடு மட்டுமல்லாமல் மாதத்தினுடைய பிற்பகுதியில இந்த எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்து வக்கரகுருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக தெய்வ அருள் எல்லாவற்றிலும் இருக்கும். ஆகையினால் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, செவ்வாய்க்கான வழிபாடு, முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில், துர்க்கை அம்மன் வழிபாடு மிக முக்கியம். உங்கள் கோபத்தையும் பேச்சையும் நிச்சயம் கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்த வேண்டும் என்னவென்றால் எடுத்தெறிந்து யாரையேனும் பேசுவது அல்லது நமக்கு அதிகாரம் இருக்கிறது என்று ஏதேனும் செய்துவிடலாம் என்று இந்த காலத்தில் செய்தீர்கள் என்றால் அதுதான் உங்களுடைய கும்பராசி அன்பர்களுடைய வெற்றியின் படிகளை தகர்த்தெறியக்கூடியதாய் நீங்களே செய்யக்கூடிய வினைகள் அமைக்கும். பணம், பொருள், நிதி ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் ஆரம்பத்தில் சற்று ஏதோ பரவாயில்லை என்று இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில நிலைமை என்பது அப்படியே மேம்பட்டு வெற்றிக்கான வழியாக இருக்கும். குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும் மாதத்தினுடைய முதல் பாதியில. ஆனால் அவற்றை வீண் விரய செலவுகளாக இல்லாமல் ஆக்கப்பூர்வமான செலவுகளுக்கும் சுப விரயங்களுக்கும் செலவழிப்பது மிக முக்கியம். வேலை செய்பவர்களுக்கு சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட அந்த கணிசமான வெற்றியை பெற வேண்டும் என்றால் முயற்சி என்பது இருக்கும். முயற்சிக்கேற்ற வெற்றி என்பது இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். சில சவால்கள் இருந்தாலும் கூட இந்த சவால்கள் மூலமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் முறியடித்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு ரத்தின கம்பளத்தை போட்டு உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்பு, ரெட் கார்பெட் welcome, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குடும்பத்திலே சற்று கவனமாக இருங்கள். ஏனென்றால் செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, வக்ரகுருவினுடைய பார்வை இவையெல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கை துணையோடு ஏதேனும் கருத்து மோதல், மேம்போக்காக பேசுவது நல்ல பாசத்தோடு பேசுவது போன்று இருந்தாலும் கூட உள்ளுக்குள் ஏதோ ஒன்று, உன்னால் இந்த பிரச்சனை, என்னால் இந்த பிரச்சனை என்று இருக்கும். ஆகையினால விட்டு கொடுத்து பரஸ்பர உண்மை புரிதலோடு இருப்பது என்பது பதற்றத்தை அதிகப்படுத்தாமல் இருக்கும். குடும்ப விஷயங்களிலே பரபரப்பு என்பது இருக்கக்கூடாது. ராகு ராசியில இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பரபரப்பான ஏதேனும் ஒரு விஷயம் அல்லது ஒன்றை மிக வேகமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஏதேனும் செய்வது, படபடப்பு சிந்தனையோடு இருப்பது, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது மிக மிக முக்கியமான விஷயங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு நிச்சயமாக சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். உற்றார் உறவினர் அக்கம் பக்கத்தோடு பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மூன்றாம் இடத்து அதிபதியும் ராகுவோடு இணைந்து இருக்கும் போது இந்த கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பிலே சில சிக்கல்கள் வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். வேலை உழைப்பு என்பது இருக்கும். உழைக்கக்கூடிய வர்க்கம் கூலிக்கு வேலையோ அல்லது அவ்வப்போது ஒரு கான்ட்ராக்ட் வேலையை எடுத்து செய்கிறீர்கள் என்றால், கும்பராசியில இருக்கிறீர்கள் என்றால் இடம்பெயரக்கூடிய அமைப்பு, ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கான அமைப்பு இருக்கிறது. பணிச்சுமை இருக்கும். அலுவலகத்திலே சற்று மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்திலே முதலில் சொன்னேன், முதல் பாதியிலே சில சிக்கல் இருந்தாலும் சவால்களை சந்தித்தால் வாங்கிய பொருளெல்லாம் விற்று நல்ல விஷயங்களை நீங்கள் அனுகூலமாக பெற, ஆதாயம் பெற, பண லாபத்தை பெற முடியும். காதல் உறவுகளில வெற்றி இருக்கும். அந்த வெற்றி என்பது உடனடியாக வந்து விடாது. மாதத்துல சற்று பொறுமையாக இருந்து வெற்றியை கைப்பற்ற வேண்டும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சி என்பது மாணவர்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும். மாதத்தின் ஆரம்பத்துல ஆரோக்கியத்துல மிதமான சவால்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பிற்பாதியில சூழ்நிலை என்பது சீராகும்.
ஆகையினால் ஏதேனும் ஒரு உடல்நலம் சரியில்லை என்றால் ஓவர் the counter மாத்திரை வாங்காமல் மருத்துவரை சென்று அணுகி பார்த்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 4:20 AM அதிகாலை முதல் பிப்ரவரி 7 2026 1:22 PM மதியம் 1:22 PM வரை. ஆகினால 5, 6 ஆகிய நாட்கள் முழு சந்திராஷ்டமம் மற்றும் 7ஆம் தேதி அன்று மதியம் வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் பிப்ரவரி 2026 5, 6, 7, 15, 16, 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளிலே கூடுதல் எச்சரிக்கை என்பது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூல பலன்களை தரும். சந்திராஷ்டம தினங்களிலே தேவையற்ற வீண் வம்புகளை தவிர்ப்பது, இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்ப்பது, எந்த தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் கூட அதில் கூடுதல் அக்கறையோடு செய்வது, ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது சற்று கூடுதல் கவனமாக இருப்பது. கும்பராசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் பொதுவிலே சொல்ல போனோம் என்றால் முதல் பாதியிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது. அடுத்த பாதி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 18ஆம் தேதிக்கு மேல் மாதத்தினுடைய பிற்பாதி எல்லாது சற்று கடந்தும் கூட சிறப்பாகவே அமைகிறது. ஆகையினால புதிய விஷயங்கள், மிகப்பெரிய விஷயங்கள் என்றால் இரண்டாம் பாதியிலே உங்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையிலே முடிவு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.